அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
இப்போ வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய அந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து உங்களுடைய ஓட்டு யாருங்கண்ணா?
என்னுடைய ஓட்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு.
என்ன காரணம்ண்ணா?
நாம் தமிழர் கட்சி தான் மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குது. அதனால நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிப்பேன். அதோட சின்னமும் விவசாயி, நானும் ஒரு விவசாயி, அதனால விவசாயிக்கு தான் வாக்களிப்பேன்.
உங்களுக்கு வந்து இந்த இதனால தான் நான் நாம் தமிழர் கட்சின்னு இதுதான் காரணம் ஆகிறேன்.
மனிதனுடைய பிறப்புல வந்து எதையும் உருவாக்கிடலாம், மண்ணையும் மணலையும் கல்லையும் உருவாக்க முடியாது. இயற்கையால் மட்டும்தான் உருவாக்க முடியும். அந்த இயற்கையை வந்து அழிக்கிறக்கூடிய சக்திகள் வந்து தான் இப்போ நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு. அந்த கட்சியை அடியோடு அழிப்பது தான் இந்த நாம் தமிழர் கட்சியோட இலக்கா இருக்கு. ஆனால் அந்த ஒரே இலக்கு தான் என்னுடைய வாக்கை அந்த கட்சிக்கு செலுத்த வேண்டும்ங்கிற ஒரு எண்ணமும் இருக்கு.
ஆளுங்கட்சி வந்து அந்த அவங்க தான் இது பண்ணுறாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம்மா,
இதே கட்சியில தான் அக்கா கனிமொழியும் அவங்க கீதா ஜீவன், அனிதா அவங்க ரெண்டு அமைச்சர்கள் இவங்கெல்லாம் இதே தொகுதி தான், மக்களுடைய பிரதிநிதிகள் தான்.
ஆமாம்.
இவங்க செயல்பாடு வந்து இந்த தொகுதியில் எப்படின்னா இருக்கு?
மக்களுக்கு ஒன்றும் செய்யலை. கல்யாண வீட்டுக்கு மட்டும் வராங்க, ஒரு இறந்த வீடு இருந்தால் வராங்க. கல்யாண வீட்டுக்கு ஐயாயிரம் மொய் செய்தாங்க. ஒரு துஷ்டி வீடுனா போய் கை கொடுத்து பேசுறாங்க. கிரிக்கெட் விளையாடுற இளைஞருக்கு பேட்டு பந்து வாங்கி கொடுக்காங்க. அதை தவிர வேற என்ன செஞ்சுட்டாங்க? அனிதா ராதாகிருஷ்ணன் என்ன செஞ்சிட்டாரு? ஒரு மண்ணும் செய்யல, கல்கோரி வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவர் அரசியல்வாதி கிடையாது, கல்கோரி ஓனர் அவரு.
அதான் மக்களுக்குன்னு உள்ள பிரச்சனைகள் அவங்க எதுவுமே இது ப வந்து மக்களுடைய குறைகளை எதுவும் தீர்த்து வைக்கலையாண்ணா. ஏன்னா அஞ்சு வருஷம் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணி வந்தாங்க, அவங்க வந்து மக்களுக்குன்னு எந்த விதமாக இதுவும் பண்ணலையா?
எந்த விதமே கிடையாது. ஸ்டாலின் அறிவித்த அறிவிப்பு வேணா ஆயிரம் ரூபா உதவி தொகை வேணா வாங்கி கொடுப்பாரே தவிர மிச்சம் ஒரு ரூபா அவர் செலவு பண்ணது கிடையாது.
இப்போ இதே இதில் நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமான் வந்து அவங்க அதாவது நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து ம மக்களுடைய பிரச்சனைக்கு எப்படின்னா கூட நின்று போராடியாங்க.
இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டா ஸ்டெர்லைட் போராட்டம், அதுக்கெல்லாம் முழு காரணம் நாம் தமிழர் கட்சி தான். அது போக இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தை அடுத்த உள்ள திருநெல்வேலி மாவட்டத்து பக்கத்தில் கடலம்மா மாநாடு போட்டாங்க. இப்போ அங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா மலைகளுக்கு மாநாடு போட்டாங்க. தாமிரபரணி யார் ஜீவநதி பாயக்கூடிய நதியே இது இங்கே தான் ஓடுது. அப்படி இடம் இருக்கக்கூடிய இடத்துல அது எப்படி இருக்கணும்? பூமி உலகத்தின் சொர்க்கமா இருக்கணும். அது இப்போ எப்படி இருக்கு? என்னமும் வெடியை வச்சு வெடிச்சு கிடங்காக்கி போட்டு பூமி தாயை ரெண்டு ரெண்டா பிளந்து போட்டிருக்காங்க. அப்படி இருக்கு.
இப்போ இந்த இதில் நாம் தமிழர் கட்சி வந்து மக்கள் கூட நின்று போராடுதாங்களாண்ணே? அதாவது மக்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்காங்களா?
உறுதியாக போராடுதாங்க. மக்கள் வந்து ஒரு சில பேர் தான் வராமட்டாங்க. எல்லா இளைஞர்களும் நாம் தமிழர் கட்சி பக்கம் தான் இருக்காங்க என்று நான் உறுதியாக சொல்லுதேன்.
சாதி வாக்கு பார்த்து வேட்பாளர்களை நெருக்கிறதா நாம் தமிழர் கட்சி பற்றி ஒரு கருத்து வெளியில நிலவுதுண்ணே. இதை பற்றி நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து சொல்லுங்க.
நாம் தமிழர் கட்சி நீங்க சாதி பாப்பான்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் தவறான கருத்து.
உங்களோட கருத்து.
மனுஷன்ல என்னங்க சாதி? ரத்தம் கொடுக்கும் ஒருத்தனுக்கு. இப்போ ஏன்னா தேவர், என் ரத்தத்தை வேற ஒருத்தருக்கு ஏற்றும் போது அவர் இவர் தேவர் ரத்தம் வேண்டாம்னு சொல்லுவாரா? அப்படிலாம் கிடையாது. வேட்பாளர் யாரு? மனுஷன், ஒரு மனுஷன், அவ்வளவுதான்.
அந்த டிவிகேங்க கட்சியால் இளைஞர்களுடைய ஓட்டு வந்து நாம் தமிழருக்கு வந்து உண்மையில பாதிப்பு ஏற்படுத்துமான?
அந்த பாதிப்பெல்லாம் ஏற்படாது. மக்கள் புரிதலே இல்லாதவங்க தானே டிடிவி டிடிவி பக்கம் இது டிவிகே பக்கம் போவாங்க. அவங்க வந்து அரசியலில் என்ன தெரியும் அவங்களுக்கு? அவங்க திரை கவர்ச்சியில் வந்திருக்காங்க. இப்போ நானே இப்போ ஒரு நடிகராக இருந்தேன்னு வைங்களேன், ஒரு காமெடி ஆக்டராகவே நான் இருந்தாலுமே என்னைய பார்க்க ஒரு ஆயிரம் பேர் கூட தான் செய்வாங்க இதே இடத்துல.
இப்போ பெண்களுக்கு வந்து இலவசம்னு கொடுக்காங்களா? பஸ் இலவசமான பேருந்து பயணம், மடிக்கணினி எல்லாம் இதெல்லாம் உண்மையில மக்களுக்கு வந்து தேவைதானா? இலவசங்கிறது வந்து மக்களுக்கு தேவைதானா?
என்னை பொறுத்த வரைக்கும் இலவசம் மக்களுக்கு தேவையில்லை. ஆனால் ஒரு தீபாவளி பண்டிகைக்கு மட்டும் எழுநூத்தி தொண்ணூறு கோடிக்கு மக்கள் வந்து சாராயம் மட்டும் வாங்கி குடிக்கக்கூடிய தகுதிக்கு மக்கள் இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து ஏன் அவங்களுக்கு இலவசத்தை ஏன் நம்ம கொடுக்கணும்? தமிழ்நாடு முழுவதும் விற்கக்கூடிய விற்பனையிலேயே அது அத்தனை கோடியை சம்பாதிக்கும் போது அது தேவையில்லை, மக்களுக்கு இலவசம் தேவையில்லை. உழைச்சி சாப்பிடட்டும் எல்லாருமே,
இப்போ இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து நாம் தமிழர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கானா?
உறுதியாக வெற்றி பெறும்.
எப்படி எதை வச்சுன்னு சொல்கிறீங்க?
மக்கள் எல்லாருமே நாம் தமிழர் தான் விரும்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பூராமே திராவிட கட்சிகள் இப்போ வந்து
ஏன்னா ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக திராவிட கட்சி தான் இந்த தொகுதியில் வின் பண்ணிட்டாங்க. அதனால நான் கேட்கேன், நாம் தமிழருக்கு அந்த அளவு செல்வாக்கு இருக்குது, அது மக்களோட மத்தியில் ஒரு நல்லா கருத்தாக இருக்குங்களாண்ணா?
உறுதியா இருக்கு. இதே இதே தொகுதியில போன சட்டமன்ற எலெக்ஷன்ல இருபத்தஞ்சாயிரம் வாக்கு வாங்கியிருக்கு. இப்போ இருபத்தஞ்சாயிரம் வாங்கினால கூட பதினஞ்சாயிரம் வாங்கினா இன்னைக்கு வெற்றி நாங்க தான். நாம் தமிழர் தான் வெற்றி, வேற கட்சிகளும் வெற்றியே கிடையாது. நாம் தமிழர் உறுதியா வெற்றி, வெற்றி உறுதி, வெற்றி இலக்கை தொடப்படுவது உறுதி.
நன்றி
நன்றி.
அண்ணா. வணக்கம் அண்ணா.
வணக்கம் தம்பி.
உங்கள் பேர், எந்த ஊருண்ணா?
என் பேர் ஜானகிராமன். இங்கே ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில் ஏரல்.
அண்ணா, அதாவது உங்கள் தொகுதியில் வந்து நாம் தமிழர் கட்சி எந்த விதத்துலண்ணா செல்வாக்கா இருக்குது? அதாவது மக்களுக்குன்னு முன்னெடுத்து நின்று போராட்டங்கள்லாம் என்னென்ன?
எல்லா விதத்துலையுமே எங்கள் கட்சி வந்து இயற்கை சார்ந்து, மண் சார்ந்து, வளம் சார்ந்து, இந்த தாமிரபரணிக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது. எல்லாத்துலேயுமே எங்கள் கட்சி தான் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் களத்தில் நிற்கிற நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மற்றவங்க தேர்தலுக்காகவும் அரசியலுக்காகவும் வருவாங்க, அந்த நேரத்தில் மட்டும் வருவாங்க.
தேவைக்கு மட்டும் இல்லாமல் வாக்குகளும் உங்களுக்கு அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறாங்களா?
கண்டிப்பாக இந்த தடவை அது வாக்குகளாக மாறும். ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு கிராமங்களாக போகும்போது எங்களுக்கு உண்டான ம இது வந்து எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட நிறையவே இருக்குது. ஒரு ரெண்டு தேர்தலுக்கு முன்னால் வந்து சீமான் கட்சின்னு சொன்னாங்க. இப்போ வந்து விவசாயி சின்னத்துலேருந்து எல்லாமே நமக்கு முன்னால் அவங்களுக்கு தெரியும்.
இப்போ தூத்துக்குடி மாவட்டங்கும் போது அக்க ரெண்டு மினிஸ்டர் இருக்காங்க.
ஆமாம்,
அதாவது அனிதா ராதாகிருஷ்ணன், பின்ன கீதா ஜீவன், அது போக கனிமொழி. அவங்க இவங்க செயல்பாடு வந்து மக்களுக்கு வந்து தேவையான விஷயங்கள்லாம் பண்ணி கொடுக்காங்களா? எல்லா மக்களுக்காக கூட நின்று எல்லா விஷயங்களும் ரெடி செஞ்சு கொடுக்காங்களா?
இப்போ நீங்கள் கேட்டீங்க, இப்போ அக்கா கனிமொழி இருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலே தாமிரபரணி தூர்வாரணும்னு வேலைய ஆரம்பிச்சாங்க. ஒரு ரெண்டு மழை முடிஞ்சு போச்சு, இது வரைக்கும் முடியலை. எந்த பிரச்சனைகளையும் இங்கே சால்வ் ஆகலை. நல்ல வேலை இந்த தடவை மழை கம்மியாக பெஞ்சிருச்சு, இல்லைன்னா இன்னொரு பேரழிவு சந்திச்சிருக்கு ஸ்ரீவைகுண்டம் தொகுதி.
இப்போ இதே நாம் தமிழ் அதாவது மற்ற தொகுதிகளில் வந்து அண்ணன் வந்து கேண்டி வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. ஏன் இன்னும் இந்த தூத்துக்குடியில் அறிவிக்கலை? ஏன் தகுதியான வேட்பாளர்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படலையா?
இல்லை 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 அப்படி இல்லை.
என்ன கட்சி சார்ந்த பிரச்சனைகள் எதாவது இருக்குதா?
அதாவது இல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கட்சிக்குள்ள அப்படி எந்த இதுவும் இல்லை.
உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
அண்ணன் வந்து ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆறு தொகுதி இங்கே எங்கள் இதில் வந்து ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குது. அதில் மூணு ஆண்கள் மூணு பெண்கள், அதுலேயும் சரிபாதி இளைஞர்கள்ங்கிற இதில் இருக்கிறதுனால வந்து தகுதியான ஒன்றுக்கு ரெண்டு பேரும் அண்ணன் வந்து தேர்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ரெடியாக இருக்காங்க இங்கே.
இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து டிஎம்கே அதுக்கு எதிராக வந்து டிவிகேங்க கட்சி சொல்கிறாங்க அதிகமாக. ஏன்னா நாங்களும் களத்தில் போய் சர்வே எடுக்கிறோம். இப்போ இதை வந்து நாம் தமிழர் கட்சிங்க இதில் நீ உங்களோட பார்வை எப்படின்னா இருக்கு?
ம்
அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு இதுக்கு வாய்ப்பு இருக்கா? மக்கள் மத்தியில் சப்போர்ட் இருக்கா?
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. அதாவது அந்த திரைக்கவர்ச்சியில் உள்ளவங்க வந்து எங்கள் மாவட்டத்தில் கிடையவே கிடையாது. இங்கே எல்லாருமே உழைக்கும் மக்கள், அன்றாட விவசாய வேலைக்கு போகிறவங்க. அவங்க கிட்ட போய் டிவிக்கே டிவிக்கேன்னா அவங்க டிவிக்கே போக மாட்டாங்க. இது வந்து இங்கே எல்லா உழைக்கிற ப பசங்களும் இளைஞர்கள் எங்கள் பக்கம் தான் இருக்காங்க. நாங்கள் ஒவ்வொரு கிராமமாக பார்க்குறோம். இது நடக்கலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து நகரங்கள்ல நடக்கலாம். அவனுக்கு வந்து அரிசி எந்த மரத்தில் காய்க்குதுன்னு தெரியாது, எங்கள் பையங்களுக்கு தெரியும். ஏன்னா உப்பு எங்கே விளையுதுன்னு அவனுக்கு தெரியாது, இங்கே உள்ளவனுக்கு தெரியும். அப்படிங்கும்போது இங்கே உள்ளவன் ஒரு நாளும் திரைக்கவர்ச்சிக்கு அடிமையாக மாட்டான்.
இப்போ வேளாண்மை சார்ந்து சொன்னீங்க. அதே நாம் தமிழர் கட்சியில் வந்து அண்ணன் வந்து வேளாண்மை, கால்நடை வளர்ப்பு இந்த மாதிரி சொல்கிறாங்க. திராவிட கட்சியில் வந்து படித்து வேலைக்கு போகிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அது வளர்ச்சியை நோக்கி போதா இல்லை இதான் மக்களை பின்னோக்கி கொண்டு போதா? உங்கள் பார்வை எப்படின்னா?
இப்போ டென்மார்க்னு ஒரு நாடு, வெறும் பால் தான் அங்கே பொருளாதாரம். கியூபா இத்தனோட குட்டி நாடு, அங்கே வந்து வெறும் கரும்பு தான் பொருளாதாரம். ஏன் அவங்களாம் முன்னேறலையா? ஏன் நம்மளால முடியாது? ஆஸ்திரேலியாவில் அண்ணன் அண்ணன் என்ன சொல்கிறாங்களோ அதே மாதிரி ஹெலிகாப்டரில் வந்து அவங்க மாடு மேய்க்கிறான். என்ன குறை அதில், என்ன தவறு?
இப்போ நேற்று வந்து ஒரு
இன்னொன்று நீங்கள் சொல்கிறாங்க, இவங்க ஒரே கருத்தை மாற்றியே சொல்கிறாங்க. இவர் மாடு மேய்க்க சொல்றாரு, மாடு மேய்க்க சொல்றாருன்னு. அண்ணன் சொல்கிற ஒரு கருத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். படித்தவர்கள் படிக்காதவர்கள் அனைவருக்கும் அரசு வேலை, படிக்காதவர்களே இல்லாத நிலை வேண்டும் என்பதுதான் எங்கள் அடுத்த வேலை. இந்த ரெண்டாவது இதை எல்லாருமே கட் பண்ணிடுறாங்க. முதல்ல வந்து படிச்சவன் படிக்காதவங்க எல்லாருக்கும் வேலை, இனிமே வந்து படிக்காதவனே இல்லைன்னு மாத்திரம் தான் எங்கள் அடுத்த வேலைங்கிறாரு. அதை எந்த சேனல்லையாவது காட்டியிருக்காங்களா? இது வரைக்கும் காட்ட மாட்டான்.
சரிங்க, நன்றிங்கண்ணா.
நன்றி.